அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி சில செடிகளை பார்ப்போம். நம்ம கத்திரிக்காயெல்லாம் நிறைய பிஞ்சுகள் இருக்காங்க. அப்படி அவங்களையும் ஒரு பார்வை பார்த்துட்டு, தக்காளி நிறைய விட்டுருக்காங்க பிஞ்சுகள், அவங்களையும் ஒரு பார்வை பார்த்துடலாம். இதெல்லாம் பூச்சி தாக்குதலேருந்து மீண்டு வந்த செடிகளில் பிஞ்சுகள் விட ஆரம்பிச்சிட்டாங்க. தக்காளி பாருங்கள், இந்த ஒரே கிளையிலேயே ஒரு இருபதுக்கு மேலே இருக்கும் தக்காளி. ஃபுல்லாகவே தக்காளி தான். அப்படி லைனாக மேலே வரைக்கும் இருக்குது, சைட்லலாம் இருக்கும். நிறைய தக்காளி தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள், நிறைய பிஞ்சுகள் தான். ஒரே கிளை தான் பெண்ட் பண்ணி நான் காட்டியிருக்கேன். இருபது இருபத்தஞ்சி பிஞ்சுகளுக்கு மேலே தான் இருக்குது. சைஸும் ஓரளவுக்கு மீடியமாக வருது. அப்படியே நம்ம பக்கத்துலேயே வந்து ஒரு கோழி அவரை இருக்குது, அதுவும் கொத்து கொத்தாக தான் காய்ச்சிட்ருக்காங்க. எப்படியும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பறிச்சிட்டே இருக்கும், இல்லை டெய்லி கூட கிடச்சிட்டே தான் இருக்குது. நம்ம செடியில் பூச்சி தாக்குதெல்லாம் இல்லாமல் பராமரித்து வச்சுருக்கோம். நாளைக்கு உரங்கள் கொடுக்கலான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். என்ன மாதிரி உரங்கள் கொடுக்கலான்னு ரெண்டு டைப்பான உரங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நாளைக்கு வீடியோஸில் அதை பற்றி நம்ம விரிவாகவும் பார்க்கலாம், ஷார்ட் வீடியோவும் பார்க்கலாம். எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள், அவங்க ஜோடியோடு இருக்கும் பொழுது நேரில் ரொம்ப அழகாக இருக்காங்க, பார்க்குறதுக்கே ஆசையாக இருக்குது. அந்த சைஸ் வந்து வித்தியாசமாக அழகாக இருக்குது தக்காளி. இந்த வாரம் ஃபுல்லாகவே எனக்கு தக்காளி கிடச்சிட்டு தான் இருக்குது, டெய்லி மூணு நாலுன்னு. அப்படியே அவங்க சீசனில் அவங்க நிறைய பூக்கள் கொடுக்குறாங்க. ரெண்டு நாள் கட்டி தலைக்கு வச்சுட்டாங்க, ஆசை தீர்ந்தாச்சு. என்ன ஒன்று பறித்த உடனே கட்டி வைக்க முடியல, ஈவினிங் தான் வச்சேன் நான். இன்னும் பறித்த உடனே வச்சுருந்தா இன்னும் ஃப்ரெஷ்ஷாக இருந்திருப்பாங்க. கொஞ்சம் வாடுற ஸ்டேஜில் தான் நான் எடுத்து பூவே வச்சேன் நான். நிறைய பூக்கள் கொடுத்துட்ருக்காங்க டிசம்பர். இப்போது இப்போ நம்ம தோட்டத்துலேயே ரொம்ப பூக்கள் கொடுக்கறது வந்து டிசம்பர் காஸ்மோஸ் செடி. நம்ம சாமந்தி செடியெல்லாம் இப்போ தான் வாங்கி வச்சுருக்கோம். அதனால் மொட்டுக்கள் நிறையா இருந்தது, அது அப்படியே பூத்துட்ருக்கு. ஆனால் இப்போதைக்கு பூக்கிறது changing rose, cosmos, balsam, December, இந்த நாலு இந்த சீசனில் செமையாக பூத்துட்ருக்காங்க. பச்சை மிளகாய் அறுவடைக்கு கிடச்சிட்டே இருக்காங்க, ரெண்டு மூணு நாலுன்னு.
இலைகள்லாம் கொட்டிடுச்சு, இன்னும் தளிர் வரல. ஆனால் பிஞ்சுகள் வந்துட்டே தான் இருக்குது. அதே மாதிரி பட்டாவரை தினமும் அறுவடைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அறுவடை கொடுத்துட்டே இருக்காங்க. ஒரு நாளைக்கு எடுத்தால் கூட ஒரு செடியிலேருந்து பத்து காய் அந்த மாதிரி கிடைக்கிது.
அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி அறுவடைக்கு வந்திருக்கேன். நிறைய காய்கள் இருக்காங்க. நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம். ஒரே செடியில் எப்படி பார்த்தாலும் ஒரு அரை கிலோ அவரைக்காய் இருக்காங்க.
இப்போதைக்கு ரெண்டு பட்டை அவரை ரெண்டு கோழி அவரை தான் காய்ச்சிட்ருக்காங்க. இன்னும் ரெண்டு மூணு வந்து பூக்கள் விடுறாங்க.
நிறைய அறுவடை இருக்காங்க.
ஆனால் இன்னும் பிஞ்சுகள் பெருசாக வரல.
நம்ம ஒவ்வொரு வீட்லேயும் எங்க சும்மா ஒரு சின்ன தொட்டி இருந்தால் கூட செடி அவரை போட்டு விடுங்க.
நானே சீட்ஸ்க்கு இன்னும் விடலை. ஃபஸ்ட்டு பட்டை அவரையில் ஒன்று விட்டுருந்தேன், கோழி அவரையில் ஒன்று விட்டுருந்தேன்.
நல்லா கொத்து கொத்தாக காய்கள் கொடுக்குறாங்க.
மறுபடியும் விடணும். நல்லா சீட்ஸ்க்கு ஒரு ரெண்டு செடியில் ரெண்டு ரெண்டு விடணும்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
நானும் அறுவடை பண்ணிகிட்டே தான் இருக்கேன். இருந்தாலும் காய்களுக்கு குறைவே இல்லாமல் காய் கொடுத்துட்டே இருக்காங்க.
ஞாபகம் இல்லாமல் அப்படியே பறிச்சிடுறேன். கொஞ்சம் முத்தல் இருந்தோடனே பறிச்சிடுறேன், அதை விடணும்.
அப்படியே நல்லா பெருசு பெருசாக சைஸ் இருக்காங்க. ஜோடி ஜோடியாக கொத்து கொத்தாகவும் வராங்க. பாருங்க, ஒரு கிளையில் தான் இன்னும் எவ்வளோ மிச்சம் இருக்குது பாருங்கள்.
அப்படியே இன்றைக்கி சர்ப்ரைசிங் கிஃப்ட் எனக்கு ஒன்று வந்தது.
இதெல்லாம் நாளைக்கு பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸானால் போதும்.
என்னுடைய மகள் கொடுத்த சீட்ஸ் தான். தொண்ணூற்றி அஞ்சு வெரைட்டி வெஜிடபிள் ப்ளஸ்ஸு ஃப்ளவர்ஸ்.
ஃபுல்லாகவே இருக்காங்க செடிங்களில். ஒவ்வொரு கிளைக்கு நடுவில், ஒவ்வொரு பூக்களுக்கு நடுவில் இந்த மாதிரி செடிங்கள்லாம் நல்லா வளர்க்கலாம்.
இன்னும் அதெல்லாம் நான் விதைக்கலை.
ரொம்ப ஈஸி தான் வளர்க்குறது நமக்கு.
விதை போட்டோன்னே வளர்ச்சி இருக்கும் பொழுது நான் வளர்ச்சி வர வர உங்களுக்கு வீடியோஸில் அது காட்டுறேன்.
இதுக்காக பெருசாக எதுவுமே நம்ம கஷ்டப்பட வேண்டிய வேலை இல்லை.
என்னென்ன பூக்கள் வந்திருக்காங்க, என்ன காய்கறிகள் வந்திருக்காங்க, நம்ம தோட்டத்தில் இல்லாத புது வரவாக எது வராங்கன்றதை நான் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன்.
விதை போட்டால் அது பாட்டுக்கு சீக்கிரம் ஒன் மந்த்லேயே முளைப்பு திறன் வந்துடுது. அதிக நாட்கள் கூட எடுக்கிறது இல்லை. எனக்கு தெரிஞ்சு நான் போட்டு ஒரு மாதம் இருக்கும். காய்கள் நல்லா கொடுத்துட்டாங்க.
சாரி காட்டுறேன்.
நீங்களும் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணுங்கள். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
தோட்ட வேலை ரெண்டு மூணு நாளாக எந்த வேலையும் செய்யலை. கண்டிப்பாக நாளைக்கு நிறைய வேலை இருக்குது. என்னென்ன வேலை செய்யலான்றதை நாளைக்கு ஒரு பார்வை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு உரங்கள் கொடுக்கணும். உரங்கள் கொடுத்து கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம செடிக்கெல்லாம் வாரம் வாரம் கொடுக்கணும். அவ்வளோ செடிகள் வந்து பெரிய சைஸ் ஆகிட்டாங்க. அதனால் உரங்கள் முதல்ல கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன வேலை இருக்குன்றதை பார்க்கணும். போதும் போதுன்ற அளவுக்கு பூக்கள் கொடுக்குறாங்க. இந்த வாரத்துலேயே கீரையெல்லாம் அறுவடை பண்ணிட்டேன். கலவைக்கீரை மாதிரி ஒரு நாள் எல்லா கீரையும் போட்டு கடைஞ்சாச்சு. ஒரு நாள் முருங்கைக்கீரை பறிச்சிருக்கேன். சங்கு பூக்கள் இந்த கலர் சீட்ஸ் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. கேட்ட எல்லாருக்கும் அனுப்பிச்சிருக்கேன் நான். இது ரேர் வெரைட்டி தான். ஆனால் பூக்கள் நிறைய கொடுக்குறாங்க. டபுள் லேயர் இது, சிங்கிள் லேயரில் டபுள் லேயர் இது.
Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Support பண்ணாதவங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். தூதுவளை துவையலுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன் நான். இது பறிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், முள் வந்து கையில் குத்தும். ஆனால் உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது. கண்டிப்பாக இது வாரத்தில் ஒரு நாள் ரெகுலராக எடுக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது. சளி தொல்லை, சைனஸ் ப்ராப்ளம், அலர்ஜி ப்ராப்ளம், மார்பு சளி எல்லாமே இது க்யூர் ஆகிடும். கண்டிப்பாக இது கிடச்சா வாங்கி செஞ்சுருங்க.